இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களை, மௌனம் பேசும்போது இறைவன் செயல்படுகிறார். திருமுழுக்கு யோவான் தந்தை மௌனமாக இருந்து இறைவனின் அருளை பேச துவங்குகிற பொழுது இறைவனும் இறைவார்த்தையின் அருளும் செயல்பட்ட ஒரு மேன்மையை தான் வார்த்தை இன்று நமது உள்ளத்திலே பதிய வைக்க விரும்புகிறது. வார்த்தையோடு கடந்து சிந்திக்கலாம் வாங்க. பிரைஸ் எல்லாம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருட்கரமும் அருளாசிரும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் நிறைவாக தங்கிட உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்பில் இனியவர்களை, கிறிஸ்து பிறக்க இன்னும் ஒரு நாள், இன்று 23. கடவுளின் ஆற்றலையும் கைவண்ணையும் புனித திருமுழுக்கு யோவானின் பிறப்பிலே நாம் பார்க்கிறோம். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்டு எலிசபெத்தின் உதிரத்தில் உதித்த திருமுழுக்கு யோவான் கடவுளின் வல்லமையை நம்மால் உணர முடிகிறது. இயேசு கிறிஸ்துவின் பிறப்புக்கு நாம் எவ்வளவு முக்கியம் கொடுக்கிறோமோ அதே போல திருமுழுக்கு யோவானின் பிறப்புக்கு முக்கியத்துவம் இருப்பதை நற்செய்தி நமக்கு எடுத்துரைக்கிறது. கடவுள் பல திட்டங்களின் மிக மிக முக்கியமான திட்டத்தை நிறைவேற்ற பிறப்பு எடுத்தவர் புனித திருமுழுக்கு யோவான். அவரை முன்னறிவிக்கவும் அவரை பற்றி பறைசாற்றவும் முழுமையாக வழியை ஆயத்தம் செய்யவும் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர் திருமுழுக்கு யோவான். திருமுழுக்கு யோவானின் பிறப்பு தன் தந்தை சக்கரியாவின் நாவை கட்டவிழ்த்தது. பலருக்கு அவரது பிறப்பு வியப்பையும் ஆச்சரியத்தையும் தந்தது. அந்த வியப்புக்கு ஏற்றாற் போல் அவரது வாழ்வும் அமைந்ததை நற்செய்தி நாம் அறிந்திருக்கிறோம். இந்த வியப்புக்குரியவரின் வருகையை தொடர்ந்து இயேசுவின் வருகை அமைய வேண்டும் என்பது கடவுளின் திட்டம். கடவுளின் திட்டத்தில் நாம் வியக்க வேண்டிய பலவற்றில் இதுவும் ஒன்றுதான். அன்புக்குரியவர்களே, இந்த உலகையும் மீட்கப் போகும் மீட்பரை அனுப்ப கடவுள் எவ்வாறு தயார் செய்தார் என்பதை அழகாக இன்று வெளிப்படுவதை நாம் வார்த்தையில கேட்கிறோம். கடவுளின் திட்டத்தை வெளிப்படுத்த, அதை பற்றி எல்லோருக்கும் எடுத்துரைக்க, விரிவுபடுத்த, விளக்கத்தை சொல்ல ஒருவர் அவசியம் அல்லவா? அந்த ஒருவர் இல்லை என்றால் கடவுளின் திட்டத்தை பற்றி அனைவரும் உணர்ந்து கொள்ள தாமதம் ஏற்படும், அதை புரிந்து கொள்ள முடியாத நிலையும் ஏற்படும். ஆகவே இயேசு கிறிஸ்துவின் வருகை குறித்த கடவுளின் திட்டத்தை மக்கள் மத்தியில் விதைத்து வழியை தயார்படுத்த பிறப்பு எடுத்தவரே புனித திருமுழுக்கு யோவான். ஏன்னா ஆயத்தம் பண்ணாதானங்க அவருடைய வருகையை அறிந்து கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்துவுக்கான வழியை ஆயத்தப்படுத்த திருமுழுக்கு யோவான் பறைசாற்றிய சான்றுகள் நம் நினைவு கூர்ந்து சிந்திக்க வேண்டும்.
கடவுளின் ஆட்டுக்குட்டி என்றும், உலகின் பாவத்தை போக்குபவர் என்றும், தன்னை விட முன்னிடம் பெற்றவர் என்றும், இறைமகன் என்றும், தன்னை விட வலிமை மிக்கவர் என்றும், தூயாவியால் திருமுழுக்கு கொடுப்பார் என்றும், நேர்மையாளர்களை தீயவரிடமிருந்தும் பிரிப்பார் என்று இயேசு கிறிஸ்துவை பற்றி புனித திருமுழுக்கு யோவான் சான்று பகர்ந்தார். கிறிஸ்து பிறப்பு விழாவை மிக அண்மையில் எதிர்நோக்கும் நமக்கு இயேசுவை குறித்து இவ்வளவு சான்றுகளை நாம் பெறுவதற்கு புனித திருமுழுக்கு யோவான் முன்னோடியாக திகழ்ந்தார். ஆகவே திருவருகை காலத்தை நிறைவு செய்யும் இக்காலகட்டத்தில் இந்த சான்றுகளின் ஒளியில் நமது உள்ளங்களின் வெளிச்சம் பெற்று நம்பிக்கையின் ஒளி தொடர்ந்து பயணிக்க முயற்சி செய்வோமா? மௌனம் உண்மையை பேசியதல்லவா? மௌனம் பேசும்போது இறைவன் செயல்படுகிறார் அல்லவா? எனவே நாமும் அனைத்து வகையான சூழ்நிலைகளே இறைவன் அருளை பெற்ற நாம் மௌனத்தோடு இறைவனின் வல்லமையை எங்கும் செயல்கள் வழியாக செயல்படுத்துவோமா? ஜபிப்போம். அன்பு இறைவா, திருமுழுக்கு யோவான் எவ்வாறு வழியை ஆயத்தம் செய்தாரோ நாங்களும் எங்கள் வழியை ஆயத்தம் செய்து எல்லோருக்கும் நன்மை பக மனிதர்களாக வாழ எங்களோடு தங்கும் ஆண்டவரே. Praise the Lord.